நம்முடைய மார்க்கத்தை பொறுத்தவரையில் இந்த இஸ்லாம்னு சொன்னா அது படிச்சு பின்பற்றப்பட வேண்டிய ஒரு மார்க்கம். அது அறிந்து ஆய்ந்து தெரிந்து தெளிவு பெற்று நடைமுறைப்படுத்தப்பட்ட பட வேண்டிய ஒரு மார்க்கம் என்பதை அறியாதவர்களாக அதிகமான முஸ்லீம்கள் இருப்பதை பார்க்கிறோம். இவங்களோட நிலை என்னன்னு சொன்னா, நான் முஸ்லீம் ஊர்ல வாழ்றேன், முஸ்லீம்களை போல ஆடை அணிகிறேன், முஸ்லீம்களை போல என்னுடைய தோற்றம் இருக்கிறது, எனவே நான் ஒரு முஸ்லீமாக இருக்கிறேன், நான் வெற்றி அடைந்து விடலாம், நான் இஸ்லாத்தில் இருக்கிறேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர்கள் நினைக்கிறார்கள், எங்களோட ஊர்ல முஸ்லீம்கள் செய்யக்கூடிய எல்லா கிரியைகளில் நானும் கலந்து கொள்கிறேன், எல்லோரும் தொழுவது போன்று நான் தொழுகிறேன், எல்லோரும் தர்மங்கள் செய்வது போன்று நானும் செய்கிறேன், எல்லோரும் நோன்பு நோட்பது போன்று நானும் நோன்பு நோட்கிறேன், எனவே நான் ஒரு தூய்மையான ஒரு முஸ்லீம், ஒரு உண்மையான இறை விசுவாசி, நாளை மறுமையில் சுவனம் எனக்காக தயார்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற அந்த நினைப்போடு வாழக்கூடிய நிறைய பேரை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த மனநிலையை பொறுத்தவரையில் அது இஸ்லாம் அப்படியான ஒரு மனநிலை கொண்ட சமூகத்தை உருவாக்க நினைக்கல. இஸ்லாத்தில் அப்படி ஒரு உணர்வு உள்ளவராக இருக்கவும் முடியாது ஒரு முஸ்லீம். ஏனென்றால் அப்படி சமூகம் போகிற போக்கில் ஊரோடினா ஒத்தோடணும் என்று சொல்லிக்கொண்டு வாழ்கிற அந்த போக்கில் வாழ்வதாக இருந்தால் அந்த சில கடமைகளை மட்டும் சில சடங்குகளை மட்டும் சொல்லிக் கொடுத்து விட்டு அந்த இஸ்லாத்துடைய உபதேசங்கள் நிறைவடைந்திருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் முதல் எழுதச் சொன்னான் அல்லாஹ், அடுத்து பேனாவின் மீது சத்தியம் செய்கிறான். இப்ப எழுத்தையும் பேனாவையும் சொல்லிக் கொடுக்கிறான், எழுதுங்க வாசியுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறான். இப்படி சொல்லிக் கொடுத்து விட்டு இந்த மார்க்கத்தை அல்லாஹ் சொல்லுகிற பொழுது அவனால் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது, இந்த மார்க்கம் முழுமையாகிவிட்டது, இதுதான் மார்க்கம் என்று அல்லாஹ் ஒன்றை சொல்லி தீர்மானித்து முழுமைப்படுத்தி விட்டான். எனவே அவற்றை அறிந்து செய்வதுதான் இஸ்லாம், அவற்றை கற்று தெளிவு பெற்று செய்வதுதான் இஸ்லாம். நாங்க நினைத்ததெல்லாம் இஸ்லாமாகிவிட முடியாது, ஊரில் நடப்பவைகள் எல்லாம் இஸ்லாமாகிவிட முடியாது. எனவே ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில் அல்லாஹ்வுடைய அருள்மறை சொல்லுகிறது, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. மார்க்கத்தை முழுமைப்படுத்தி, மார்க்கத்தை நிறைவனுடைய அருளை நிறைவு செய்து இஸ்லாத்தை உங்களுக்கான மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன் என்று சொன்ன இறைவன், உமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனா, இந்த இஸ்லாம் என்று நான் சொல்லித் தந்ததை விடுத்து இன்னொன்றை தன்னுடைய வாழ்க்கை முறையாக, இன்னொன்றை தான் ஒரு வணக்கமாக நினைத்து, ஒரு சடங்காக நினைத்து அவன் செய்யத் தொடங்குவானாக இருந்தால் ஃபலை யுக்பல மின், அது அவனிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவனிடமிருந்து இஸ்லாத்தை மட்டும்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அது எது? அல்லாஹ் முழுமைப்படுத்திய இஸ்லாத்தை மட்டும்தான் அவன் ஏற்றுக்கொள்வான் என்று அல்லாஹுடைய அருள்மறை சொல்லுகிறது. அது அல்லாத ஒன்றை அவன் எடுத்து நடப்பானாக இருந்தால், அது அல்லாத ஒன்றை அவன் வணக்கமாக இஸ்லாம் என்று நினைத்து செய்வானாக இருந்தால் அது அவனிடம் நிராகரிக்கப்படும், அவன் மறுமையில் நஷ்டவாளியாக ஆகிவிடுவான் என்று அல்லாஹுடைய அருள்மறை சொல்வதை பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, இஸ்லாத்தை பற்றிய ஒரு தெளிவான அறிவு, இஸ்லாத்தை பற்றிய ஒரு தெளிவான ஞானம் இல்லாமல் அல்லாஹ் இஸ்லாமாக சொல்லித் தந்தவைகள் எது, அல்லது சமூக வழக்காரில் நடைமுறைகள் பிற மத கலாச்சாரங்களில் ஊடாக நம்முடைய சமூகத்தில் மார்க்கமாக வந்து ஒட்டி கொண்டவைகள் எவைகள் என்று எங்களால் நிச்சயமாக பிரித்தறிய முடியாது. எங்களால் நிச்சயமாக அவைகளை வகுத்து கொள்ள முடியாது. எனவே அல்லாஹ் முழுமைப்படுத்திய மார்க்கம் எதுவென்று நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் அதை பற்றிய தேடல், அதை பற்றிய அறிவும் தெளிவும் நம் ஒவ்வொருவருக்கும் அவசியமாகிறது. இதனால் தான் அல்லாஹுடைய அருள்மறையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளும் இந்த வஹியுடைய அறிவை தேடுவதை ஃபர்து என்று சொல்லுகிறது. ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான வஹியுடைய அறிவை தேடி கற்று தெளிவு பெற்றுக் கொள்வது அவனுக்கு அடிப்படையான கடமை என்று சொல்லுகிறது. அவன் கலிமாவை சொல்லுகிறான் என்றால் கலிமாவை பற்றிய அறிவும் தெளிவும் அவனுக்கு அவசியமாகிறது. அவன் மீது தொழுகை கடமை என்றால் தொழுகையை பற்றிய அறிவும் தெளிவும் அவனுக்கு அவசியமாகிறது. அவனுக்கு நோன்பு கடமை என்றால், ஜக்காத்து கடமை என்றால், ஹஜ்ஜு கடமை என்றால் அந்த அடிப்படை வணக்கங்களை பற்றிய அறிவும் தெளிவும் அவன் சுமந்திருக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய மார்க்கம் சொல்லுகிறது. அது அடிப்படையானது, கடமையானது என்று சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு என்ன செய்கிறோம்? எல்லாரும் தொழுறாங்க, நாங்களும் போய் தொழுவிட்டு வாரோம். எல்லாரும் இப்படித்தான் செய்கிறாங்க, நாங்களும் செஞ்சுட்டு வாரோம். நாங்க எங்கட ஊர்ல இப்படித்தான் செய்கிறாங்க என்ற அந்த நிலையோடு செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கு திடீர்னு தொழுகையில் ஒரு டவுட், அல்லது தொழுகையில ஓத வேண்டிய ஒரு ஓதலை பற்றி குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் சொல்லுங்கள் என்றால் அவர்கள் தடுமாறுகிற, அவர்கள் நிலைகுலைந்து போகிற சந்தர்ப்பங்களை பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள் இந்த இஸ்லாத்தை கற்று தெளிந்து நடைமுறைப்படுத்தல. இந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு குஃப்ரும் இணை வைத்தல்களும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய பிரச்சாரங்களும் இஸ்லாத்துடைய போர்வையில் சூறாவளியாக வீசிக்கொண்டிருக்கிற காலத்தில் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். இஸ்லாம் என்ற போர்வையில் புதிதாக ஒரு கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டு அது பிரச்சாரம் செய்யப்படுகிறது என்றால் அதற்கு இரையாகி போகக்கூடிய எத்தனையோ வாலிபர்களை, படித்த நல்ல மனிதர்கள் என்று சமூகத்தில் அடையாளப்படுத்தப்பட்டவர்களை பார்க்கிறோம். என்ன காரணம்?
இவர்களை பொறுத்தவரையில் இந்த மார்க்கத்தை பற்றி ஒரு அறிவோடு இவர்கள் இந்த மார்க்கத்தை பின்பற்றல்ல. அந்த சமூக வழக்கார்கள் நடைமுறையின் அடிப்படையில் அவர்கள் செய்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்னொன்றை அலங்கரித்து காட்டுகிற பொழுது இதை விட அது நன்றாக தெரிகிறது, அதை செய்கிறார்கள். நாளை அதை விட இன்னொன்று சொல்லப்படுமாக இருந்தால் அதை நோக்கி சென்று விடுவார்கள். இப்படியான நிலையில்தான் இன்று நம்முடைய கிராமங்களில் முஸ்லிம்களுடைய அந்த இஸ்லாத்தின் மீதான பற்றும் அந்த இஸ்லாமிய பண்பாடுகள் மீதான நிலை மாற்றம் இருப்பதை பார்க்கிறோம். எனவே இந்த நிலை என்பது எவ்வளவு அபாயகரமானது. இந்த நிலை என்பது நாளை மறுமையில் எங்களை எப்படியான ஒரு இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.